ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்கும் முன் கால்நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது வந்து உலக புகழ்பெற்ற 51 சக்தி பீடங்களில் முதன்மை பீடம், அதாவது தலைமை பீடம்னு சொல்லுவாங்க. இதுதான் இங்கிருந்து தான் ஆரம்பித்தது, அதுதான் தலைமை பீடமாக இருக்கிறது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மா தான் வந்து இங்கே வந்து ஊஞ்சல் தாலாட்டம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மாதம் மாதம் அமாவாசைக்கு வந்து அவ்வளோ பக்தர்கள் எக்கச்சக்கமான வராங்க. அமாவாசை ஊஞ்சல் தாலாட்டை பார்த்துட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்தளவுக்கு இந்த அம்மா வந்து உலக புகழ் பெற்றிருக்காங்க. இப்போ எல்லா இடத்துலையும் எல்லா மாவட்டங்களிலும் பார்த்துட்டு எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. இது மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நிறைய பேர் மாலை போட்டுட்டு சக்தி மாலை, அதாவது பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறவங்க அத்தனை பேருமே இங்கே வந்து தான் போவாங்க. இங்கே வருவாங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வருவாங்க, அப்படியே அடுத்தது மருவத்தூர் போயிட்டு வருவாங்க. இந்த மண்ணை மிதிக்காதவங்க மேக்சிமம் இருக்க மாட்டாங்க. எல்லாருமே இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு போனவங்க. ஏன்னா இந்த கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாடு தான். சுடுகாட்டு எல்லையில் தான் இத்தனை இந்த கோயில் அமைந்திருக்கு. சுடுகாட்டு எல்லைக்கு எவ்வளோ பவர்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பூந்தோட்டமாக இருந்தது. இந்த பூந்தோட்டத்தில் தான் புத்தா வடிவமாக அமர்றாங்க. எப்படி ஏன் புத்தா வடிவமாக அமர்ந்தாங்கன்னு காரணம் கேட்டிங்கன்னா, அவருடைய பிரம்மனுடைய சிரசு, அது சிவன் வெட்டினதால் அவருடைய கையை வந்து பற்றி கொள்ளும். இல்லை சரஸ்வதி வந்து சாப விட்டுருவாங்க, நீ இதுக்கு காரணமே நீ தானே. ஏன்னா அதனுடைய பிரம்மனுடைய தலையை வெட்ட சொல்கிறது அம்மா தான், பார்வதி தான் வெட்ட சொல்லும் போது. அப்போ இதுக்கு காரணமாக இருந்த நீ வந்து வந்து உருவத்தை மாற்றி இருக்கணும்னு சொல்லிட்டு தான் கிழவி வடிவமாகவும் கோர வடிவமாகவும் மாற்றிடுவாங்க சரஸ்வதி வந்து. அப்போ இது வந்து மகாவிஷ்ணுன்ற போயிட்டு கேட்கும் போது இது தென் கைலாயம்னு சொல்லுவாங்க. இந்த கைலாயத்துக்கு போயிட்டு நீ அமரு, உன்னுடைய தவத்தில் உட்காரு, தவத்தில் உட்காரும் போது உனக்கு நிச்சயமாக அதுக்கு உண்டான பலன் உனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது தான் அவங்க வந்து இந்த இடத்த சூஸ் பண்ணி பார்க்குதுன்னா, இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மலையரசன் பட்டணமாக இருந்தது, தண்டகாரண்யம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் மலையரச பட்டணம், அதுக்கப்புறம் தான் மேல்மலையனூர் அப்படிங்கிறது மாறி இருக்குது. இந்த இடத்துல வந்து பூந்தோட்டமாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து பாம்பு வடிவமாக ஃபஸ்ட்டு வந்து எதுக்காகன்னா அந்த புத்தோட வடிவத்தில் வந்து உட்காடுறாங்க, தவத்தில் உட்காடுறாங்க. உட்காரும் போது புத்தா தவம் கிடந்து அதில் உள்ளே உட்காந்து தான் வந்து தவத்தில் உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய சுய வடிவமானது மாற ஆரம்பிக்குது. தவத்தில் பெரிய நாயகினி சரவணனை ஈன்றவளினி பேய்களோடு நாடினி அத்தனிட பாகத்தில் சீர்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலிலே தெரியும். அந்த மாதிரி ஆரம்ப காலத்தில் இப்படி இருந்தாங்கன்றதுக்காக தான் இந்த கோயில் வடிவமைப்பு இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும் அப்படிங்கிறத தான் நாங்கள் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இது வந்து பல இடத்துக்கு நாங்கள் போகும்போது எடுக்கப்பட்ட ஒரு கோவில் தான்.
இதுதான் மலையனூர் கோயிலான்னு கேட்காதீங்க. ஏன்னா நான் அங்கங்கே போகிறேன்னா அந்தந்த இடத்துக்கு போகும்போது எனக்கு பிடிச்சிருந்தா அங்கங்கே எடுப்பேன். என்ன மாதிரிலாம் இருக்கிறாங்க பாருங்கள். அம்மா வந்து விஸ்வரூபம் எடுத்தது. பல இடங்களில் வந்து அம்மாவுடைய பேர் தான் வந்து மாறி இருக்கலாம். அதுதான் 51 சக்தி பீடங்கள் முதன்மை பீடம்னு சொல்லியிருக்கேன். அப்போ வந்து அம்மாவுடைய எல்லாமே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் மகாவிஷ்ணு என்ன பண்ணுவார்னா, இது அம்மாவுடைய பிறப்பிடமாகவே இருக்கட்டும். அவங்க வந்து அவங்க காளியாக இருக்கலாம், சக்தியாக இருக்கலாம், எந்த வடிவமானாலும் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, அந்த இடத்துல அந்தந்த பேர்களில் இருக்கிறாங்களே தவிர எல்லாமே இந்த மேல்மலையனூர் அங்காளம்மனுக்குள்ள அடக்கம். அதுதான் வந்து முதன்மை பீடம், தலைமை பீடம் சொல்லிட்டு மேல்மலையனூர் வந்து குறிப்பிட்டு காட்டுறாங்க. இங்கே வந்தீங்கன்னா மந்திரம், மாந்திரிகம், தாந்திரிகம் எல்லாத்துக்குமே இந்த இடத்துல வந்து வேலை செய்யும், அற்புதமாக வேலை செய்யுது. பேய், பிசாசு, பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்களாம் இப்போ மலையனூர் நோக்கி வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் எல்லா இடத்தையும் பார்க்கறது வேஸ்ட்டு, அந்த மலையனூர் கோயிலுக்கு போங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து அது பலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. ஆக்ரோஷமாக இந்த மாதிரி அம்மா வந்து உட்காந்துருக்காங்க பாருங்க. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மயான இடத்துல வந்து அப்படி காலியாக வந்து உட்காடுறாங்க, மயான காளி. அதனால தான் இந்த இடத்துல வந்து அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். இது கோயிலே வந்து சுடுகாடு தான், சுடுகாட்டு எல்லைக்குள்ளே தான் அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால் இரவு நேரத்திலும் பூஜைகள், பரிகார பூஜைகள் பண்ணுறோம், பகல் நேரத்திலும் பரிகார பூஜைகள் பண்ணுறோம். கேரண்டி கொடுத்து அனுப்புகிறோம், 100% கேரண்டி. இந்த இடத்துல வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை நாங்கள் கொடுத்துட்றோம். நீங்கள் பல இடத்துல சுற்றாதீங்க. இன்றைக்கி 100க்கு 80 பேர் 90 பேர் போலி சாமியார் போலியை இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு பல காரணங்கள் அது போகலை, போகாததுக்கு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. தர்காவுக்கு போக சொல்கிறாங்க, அங்கங்கே போக சொல்கிறாங்க. நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்க. இதனாலே வெறுத்து போய் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஜாட்டியாலே அடித்தாங்க அப்படின்றாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய இடத்துல சுற்றிட்டேன், எனக்கு கோயிலே போக வேணும்னு அவசியமே வரலை, அந்த மாதிரி எண்ணங்களே தோணலை அப்படின்றாங்க. அழுகுறாங்க அவங்க பார்க்கும்போது. நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ தாழ்மையாக பேசுவோம். அவங்கக்கிட்ட பேசி பேய் பிடிச்சிருக்குன்னா அவங்களுக்கு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனை அவங்க மாட்டியிருக்காங்க, அவங்களே போய் மாட்டியிருக்காங்களா, இல்லை வெளியே யாருன்னா அந்த பேய்கள் வந்து அவங்கள மேலே ஏறி இருக்கா, எவ்வளோ எத்தனை வருஷமாக கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டு பேசி அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் அதுக்கு உண்டான பரிகாரங்கள் அந்த மாதிரி அற்புதமாக செய்வோம். இங்கே வந்து பண்ணுறது எப்படின்னா வந்து 100% கேரண்டி கொடுக்குறோம். மலையனூர் கோயிலில் வந்து பண்ணுறது அவ்வளோ பெரிய சித்து விளையாட்டு மாதிரி தான். அம்மாவே என்கிட்ட பேசுவாங்க. அம்மா கிட்ட பேசி நாங்கள் பேசுகிறதும் அம்மா கிட்ட பேசுகிறதும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். இங்கே வரவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அளவு போடுறவங்க, சாமியார் அருள்வாக்கு கொடுக்குறவங்க எல்லாமே இந்த இடத்துல வந்து போவாங்க. இந்த மாதிரி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த கோயில் வடிவமைப்பை நான் காமிச்சிட்ருக்கேன். இதுக்கு வந்து என்னென்னா எங்கெங்கே போகிறேன்னா எனக்கு பிடிச்சிருந்தா அந்தந்த கோயில்களில் வந்து போய் எடுப்பேன். அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அம்மா வந்து சர்வஸ்வரூபமாக உட்காந்துட்ருக்காங்க. எவ்வளோ அவதாரம் பாருங்கள். நீங்கள் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் அங்காளம்மனுக்குள் தான் எத்தனை எத்தனை எல்லாமே வந்து அடக்கம்.
ஏன்னா அது மூணாவது பிறவி. முதல் பிறவி வந்து ஆதிசக்தி, தக்கனுக்கு மகளாக பிறந்த தாட்சாயணி. அதுக்கப்புறம் வந்து மூணாவது பிறவி தான் மலையனூர் அம்மா வந்து அங்காளம்மனா உட்காந்து அதுக்கப்புறம் தான் 51 சக்தி பீடங்களில் போய் உட்காடுறாங்க. ஏன்னா எல்லைக்கு எல்லை ஒரு எல்லை காவல் தெய்வம்னு இருக்கும் ஒவ்வொரு எல்லைக்குமே. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எல்லையிலும் ஒரு காவல் தெய்வமாக, அது சமயபுரத்து மாரியம்மா இருக்கட்டும், திருவேற்காடு கருமாரியம்மா இருக்கட்டும், எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, அப்படியே அந்தந்த அம்மாவும் அந்தந்த இடத்துல அப்படி அப்படியே இறங்குவாங்க. அவங்களே சொல்லுவாங்க, ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே அம்மா மேலே ஒரு 4-5 சாமி இருக்கும். எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒரே அம்மா மேலே அந்த அளவுக்கு விருப்பப்பட்டு செய்வாங்க. அந்த பூஜாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக செஞ்சுடுவாங்க. அவங்க தோணும் இந்த வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமைலாம் பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அற்புதமாக அப்படியே வீட்டில் அலங்கரிப்பாங்க. அவங்க மேலே தான் சாமி வந்து இன்னைக்கு இறங்கும். சாதாரணமாக என் மேலே இறங்குமானா இறங்காது. அம்மா வந்து எந்த அளவுக்கு நேசித்து அம்மாவுக்கு தேவையான பூஜைகள் அவங்கள மனசில் நினச்சிக்கிட்டு எந்த அளவுக்கு நீங்கள் காரியங்கள், அதை சுபகாரியங்கள்லாம் வந்து அம்மாவை நினச்சிட்டு செஞ்சுட்டு இருக்கீங்களோ, விரதத்தெல்லாம் நிறைய பேர் கடைபிடிப்பாங்க. விரதத்தை, மௌன விரதத்தை கடைபிடிக்கிறது, அம்மாவுக்காக பார்த்து பார்த்து செய்வாங்க. அவங்க மேலே தான் வந்து இன்றைக்கி சாமி வந்து இறங்கிட்டு சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆகிட்டு இருக்காங்க. கேட்டால் அங்காளம்மா, யாருன்னு கேட்டால் மேல்மலையனூர் அங்காளம்மா அப்படியே பேரே சொல்லுவாங்க. இந்த ஊருக்கு வந்திருக்க மாட்டாங்க, பார்த்தா மேல்மலையனூர் அங்காளம்மானே சொல்லுவாங்க. அப்போ எங்கேருந்து வந்து அவங்களுக்கு தெரியுது எந்த அளவுக்கு அந்த ஆர்ப்பாத்தமாக அவங்க மேலே வந்து இறங்குறாங்க பாருங்கள். அது மாதிரி தான் என்னுடைய இன்றைக்கி வந்து என் மேலே இறங்கி இன்றைக்கி பேசிகிட்டு இருக்காங்கன்னா வந்து பல விஷயங்கள் நான் வந்து அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்வேன். எல்லா விஷயங்களும் அலங்கரிக்கிறதா இருக்கட்டும், அம்மா வந்து அவங்கள வந்து அப்படியே அழகு பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி கூட டெய்லி போய் பார்க்காத நாளே கிடையாது. நான் அம்மாவை வந்து பார்த்துட்டு தான் அப்புறம் அடுத்த வேலைகள் எல்லாமே செய்வோம். ஏன்னா அம்மா தான் இன்றைக்கி வந்து என்னை படிக்க வச்சது, ஆளாக்குனது எல்லாமே வந்து அம்மா கிட்ட தான். அம்மா இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பல வேதனைகள் கஷ்டங்கள்லாம் கொடுத்து தான் என்னை வந்து பக்கத்துலேயே உட்கார வச்சுருக்காங்க. இன்றைக்கி மேல்மலை கோயிலில் தலைமை பூசாரியாக இருந்துட்டு இருக்கிறேன்னா காரணம் என்னென்னா அம்மாவுடைய அருள் தான். அது போன ஜென்மத்தில் எனக்கும் அம்மாவுக்குள்ள ஒரு ஈடுபாடு தான். அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு ஈடுபாடு இருந்தால் தான் வரும். எனக்கெல்லாம் வருமானா வராது, உங்களுக்கெல்லாம் வரும்னா எல்லாருக்கும் வந்துடுறதில்ல. அம்மா வந்து ஒரு குறிப்பிட்ட நபருக்கு தான் வருது. அது வந்து வரும்போதே நம்ம வந்து தக்க வச்சுக்கணும். இன்றைக்கி வந்து அமானுஷ்ய சக்தி நமக்குள்ளே பேசுதுன்னா அதை தக்க வச்சுக்கணும். நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அது இல்லாத அவங்களுக்கு தெரியாது, இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கணும். சார் என் மேலே வந்து 2 வருஷம் 3 வருஷமாக இருந்துட்டு இருக்காங்க, அங்காளமாக தான் இருந்துட்டு இருக்காங்க, நான் என்ன சார் பண்ணுறது, அவங்கள வந்து பர்மனெண்ட்டாக இருக்கணும், என்னை விட்டு போகக்கூடாது, கட்லையும் அகப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வராங்க. அப்படி என்னமோ முறையாக அவங்களுக்கு வந்து அளவு போட்டுருவோம். எத்தனை அளவு போட்டால் அவங்க நிரந்தரமாக இருப்ப, அருள்வாக்கு எப்படி கொடுக்க போகிற. ஏன்னா அந்தந்த இடத்துல ஒரு சித்தி விளையாட்டு இருக்கணும். மலையனூர் மட்டுமே சித்தி விளையாட்டாக இருந்துடக்கூடாதுன்னா அந்தந்த இடத்துலையும் அம்மாவாக உருவாகி அந்தந்த இடத்துலையும் வீட்டுக்கு ஒரு அங்காளம்மா இன்றைக்கி இருந்துட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் ஒரு அங்காளம்மா நிச்சயமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி ஆடிக்கிட்டு வராங்க.
அவங்களெல்லாம் பாருங்கள், அவங்கள வீட்டு பூஜை அறையை அவ்வளோ சுத்தபத்தமாக வச்சுருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜைகள் தவறாமல் செஞ்சுட்டு வராங்க. அது அம்மனுக்காக விரதம் இருப்பாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து விரதத்தை கடைபிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் அம்மா நம்ம மேலே நேசிப்பாங்க. அம்மா நம்ம கூட பேசுவாங்க. எல்லாருக்கிட்டையும் வர்றதில்ல. அடுத்து யார் மேலே வருவாங்கன்னு சொன்னால் அந்த பேய் பிசாசு அந்த மாதிரி இடத்துக்கு வருவாங்க. ஏவல் இவங்களுக்கு மேலாம் வந்து, ஏன்னா இது கெட்ட சக்தி போயிட்ட பிறகு திருப்பி அம்பாலே இறக்கி விட்டுருவோம். அம்மாவை இறக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்க வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற துஷ்ட சக்தி கெட்ட சக்தி எல்லாத்தையுமே அடித்து விரட்டி அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி தர வைக்கிறாங்க. நாங்களே அனுப்பிச்சி விட்றோம், போய் வாம்மா அந்த இடத்துக்கு போ, அந்த இடத்துல எவ்வளோ பிரச்சனை சிக்கல், அவங்க வந்து 4 வருஷம் 5 வருஷமாக போராட்டம் மத்தியில் தான் வாழ்ந்துருக்காங்க நிறைய இடத்துல. இன்றைக்கி கூட பார்த்தேன் காலையில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து வந்திருந்தாங்க. எவ்வளோ பேர் நிறைய இடத்துல. எனக்கு கோயம்புத்தூர்லேருந்து அடுத்து பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து டெய்லி கால்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துக்குள்ளே தான் வர ஆரம்பித்தாங்க. இப்போ எல்லாமே நாங்களும் பார்க்காத இடம் இல்லை சார். கேரளாவில் போய் பார்த்துருக்கேன், எல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவங்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். எங்களுக்கு வந்து எந்த வித தீர்வுமே கிடைக்கல. இதனால் பல பிரச்சனை சார், வீட்டில் சண்டை சச்சரவு குழப்பங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு சார் அப்படின்றாங்க. மன நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அதுதான் இந்த இடத்துல வந்து அம்பாள் இந்த இடத்துல அங்காளம்மா இருக்கிறாங்க. சுடுகாட்டு எல்லையிலே உட்காந்துங்கிறாங்க. பரிகாரங்கிறது உடனே பலன் தரும் உங்களுக்கு, 100% கேரண்டி கொடுக்குறோம். அதனால் எங்கேயும் போய் அங்கங்கே சுற்றாதீங்க. இன்றைக்கி 100க்கு 95 பேர் வந்து ஏமாத்து பேர் வழி தான் இருந்துகிட்ருக்காங்க. வித்தை தெரியாதுன்னு சொல்லுவேன், வித்தை தெரியாதவங்ககிட்ட தான் போய் மாட்டிக்கிறீங்க. ஜாட்டியால் அடிப்பான் பார்த்தா நெட்டில் பார்க்குறேன், பார்த்தா ஜாட்டியால் அடிக்கிறது, அவர் வித்தை காட்டுறது, இது இவங்ககிட்டலாம் போய் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லை. ப்ராசஸ்ஸுங்கிறது ஒரு பேய் ஓட்டுறோம்னா சாதாரணமாக காலையில் வந்தீங்கன்னா ஒரு நாள் ஆகிடும். காலையில் வந்து அவங்க யார் என்ன ஏது அது என்ன பிடிச்சிருக்கு அது என்ன சாப்பிடும் இதெல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் வாங்கி கொடுத்து அதை ஓட்டிட்டு அதுக்கப்புறம் அம்பாலே இறக்க வேணும். அம்மாவே அன்றைக்கே இறங்குவாங்க. விரதம் வச்சு 48 நாள் விரதம்லாம் இருப்பாங்க. அவங்க மேலாம் இறங்காது. அங்காளம்மா வந்து அப்படியே பேய் ஓட்டணுன்னா அம்மாவே இறங்கும். அது சத்தியவாக்கு சொல்லணும், நான் போயிட்ட பிறகு அங்காளம்மா நிச்சயமாக அந்த முடி மேலே வந்து உட்காரும். அது போயிட்டோன்னே அப்படியே அம்மா வந்து அமருவாங்க. அப்போ யார்கிட்ட அமர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா கெட்ட சக்தி போனோடனே அம்மா இறங்குறாங்க. அடுத்து நிறைய பேர் அம்மா கிட்ட வந்து பேசுவாங்க. என்னென்னா இந்த மாதிரி டெய்லி பார்த்தோன்னா கோயிலுக்கு போகிறது, பூஜைகள் வந்து அவ்வளோ அலங்காரமாக பண்ணுறது, அவ்வளோ வச்சுருப்பாங்க. பூஜையெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு வந்து கோயில் மாதிரியே இருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் அவ்வளோ கோயில் மாதிரி வச்சுருப்பாங்க. அவங்க மேலே தான் சித்து விளையாட்டு விளையாடும். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் பூஜைகள் புனஸ்காரத்தில் வந்துட்டாங்க. ஏன்னா அந்த கலியுகமே அவ்வளோ போராட்டத்துக்கு மத்தியில் தான் இருந்துகிட்ருக்கு. அதனால் வீட்டுக்கு ஒரு அங்காளமாக நிச்சயமாக இருந்துகிட்ருக்காங்க. அன்னதானம் கோயிலே அன்னதானம் போட்டுட்ருக்கோம். காலையிலையும் போடுறோம். காலையில் 10 மணிக்கு, மதியம் 1 மணிக்கு, நைட்டு வந்து சாயந்தரம் 6 மணிக்கு வந்து அன்னதானம் போடுறோம். அன்னதானம் கூட அன்னதானம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ பேர் பார்த்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு வேளை மட்டும்தான் அன்னதானம் போட்டிருந்தோம். இப்போ 3 வேளையும் அன்னதானம் போட சொல்லி உத்தரவு. அதனால் நாங்கள் கோயிலில் வந்து அன்னதானங்கள் சாப்பாடெலாம் அருமையாக இருக்கும். என்னைய கூட நீங்கள் பார்க்கலாம். நானே வந்து எப்போனா ஒரு தடவை சாப்பிடணுன்னா அம்மா போயிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் வருவேன். அந்த இடத்துல அன்னதான கூடலில் போய் சாப்பிடுவேன், எடுத்து போடுவேன். ஏன்னா எல்லாருக்குமே வந்து சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர் எல்லாமே பொரியல்லேருந்து வச்சு உங்களுக்கு அமக்கலமாக சாப்பாடெலாம் வந்து நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருப்பதியில் சாப்பிட்ருக்கேன், அங்கேயும் நல்லா இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் நீங்கள் போகும்போது அங்கங்கே அன்னதான குடோனில் போய் சாப்பிடுங்க. சாப்பிட்டு உங்களால் முடிஞ்சது அந்த இடத்துக்கு ஒரு 50 ரூபா, 100 ரூபா, 10 ரூபா அந்த உண்டியல் காணிக்கையை ஏதோ ஒன்று போட்டுட்டு வாங்க. ஏன்னா அன்னதானம் தான் வந்து சிறந்தது. தானத்தில் முதல்ல சிறந்தது அன்னதானம். அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. என்ன தானம் வேணாலும் பண்ணுங்கள். அதனால தான் இன்றைக்கி வந்து நிறைய பேர் சம்பாரிச்சு ஃபுல்லாக அன்னதானத்துக்கு அவங்களே வந்து ஆக்கி போடுறாங்க. இங்கே வந்து பிரியாணி சோறோட போடுறாங்க. அன்னதானம் போடாத நாளே இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கோழி அறுக்கிறது, காவு கொடுக்கறது, இது எல்லாமே வந்து காவு பூஜை எல்லாமே என்ன அந்த சுடுகாட்டு எல்லையிலே செய்யணுன்றதால பவர் அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த இடத்துல ஒரு சக்கரங்கள் போட்டு செய்கிறது, செய்வினை கோளாறு, பேய் பிசாசு, ஏவல் செய், அந்த மாதிரி பில்லி சூன்யம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்கள உட்கார வச்சு செய்யும்போது வந்து 100% வந்து சக்ஸஸ் கொடுக்குது. அது இல்லாமல் நாங்கள் வந்து சக்கரங்கள்லாம் கொடுத்து அனுப்புகிறோம். சக்கரங்கள் வந்து அவங்க நோட்டில் போட சொல்லி, ஏன்னா ஒரு அமானுஷ்ய சக்தி அந்த வீட்டுக்குள்ளே வரணும். அவங்க மேலே இருந்த பிரச்சனை போய் அமானுஷ்ய சக்தி வீட்டுக்குள்ளே வந்து அதுக்கப்புறமேட்டு வீடே வந்து ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த மலையனூர் அம்மா வந்து அந்த இடத்துல போய் ஒரு சித்து விளையாட்டு விளையாடி இருக்காங்கன்னு தெரியும். ஐயா நீங்கள் கொடுத்த சக்கரங்கள்லாம் போட்டு வர ஐயா, அருமையாக இருக்குது ஐயா, நல்லா இருக்கிறாங்க ஐயா, இனிமேல் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கிறாங்க ஐயா அப்படின்பாங்க. எப்போ பார்த்தாலும் எங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க, எங்கன்னா போகிறதா இருந்தால் கூட. ஏன்னா அவ்வளோ வருஷங்கள், பல வருஷங்கள் அவங்க பாதிக்கப்பட்டு ஒரே நம்பரில் பார்த்தீங்கன்னா 5 பேய் 6 பேய் அப்படியே சேர்ந்தே இருக்கும். ஒன்று ஓட்டின பிறகு ஒன்று ஒன்று அப்படி இப்படி தொடர்ச்சியாக வந்துடும். அதனால் என்ன பண்ணுவோம்னா நாங்கள் மொத்தமாக அதை எத்தனை இருந்தாலும் அதை ஓட்டிட்டு அந்த பேயை கேட்போம், எத்தனை இருக்குது, வேறு என்ன இருக்காங்களா அவங்க மேலே அப்படின்னு சொல்லிவிட்டு அதை மொத்தத்தையும் அணைச்சிட்டு அதுக்கப்புறம் அம்பாளை இறக்கி விட்டு உங்களுக்கு சேஃப்டியாக பண்ணித்தரோம். ஏன்னா அடுத்த தடவை வந்தீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா பேய் இருக்காது, அங்காளம்மா தான் இருப்பாங்க, மலையனூர் அம்மா தான் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க அப்படியே அழுகுறாங்க. அதெல்லாம் நாங்கள் எடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஏன்னா நிறைய பேர் எடுக்கலான்னு பார்ப்போம், அவங்களே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க, பல இடத்துல பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம எடுத்து ஒன்றும் அவங்கள அசிங்கப்படுத்தக்கூடாது. அவங்கள போட்டு வந்து அப்படி ஒன்றும் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. முடிஞ்சால் வரவங்க வரட்டும், இங்கே வந்து போனால் தீர்வு கிடைக்குன்றவங்க நிச்சயமாக தேடி வருவாங்க. வரலன்னு சொன்னால் அவங்க கர்மா ஒன்றும் அனுபவிக்கணும்னு தான் இருக்குது. இந்த இடத்துக்கே வர முடியாத சூழ்நிலை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிளம்பி வருவாங்க, அந்த டைமில் வர முடியாத சூழ்நிலை வரும். மென்சஸ் ஸ்பீடு வந்துடும், வர முடியாது. சார் இந்த வரலான்னு நினச்சேன் சார், ஆனால் பார்த்துட்டு உங்கள் வீடியோ பார்த்தோன்னே கிளம்பி வரான்னு பார்க்குறேன், ஆனால் முடியல சார், ஏதோ ஒன்று தடை வந்துட்டு இருக்குது சார்னுவாங்க. தடைக்கு மேலே தடை, கிளம்பும் போதே தடை.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் நைட்டில். அதேமாதிரி படுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க முடியில் வந்து உச்சி முடியை வந்து முடிச்சு போட்டுட்டுவாங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அங்கே வந்து ஒரு சிலது ஒதுங்கிடும். அதனால தான் வந்து அவங்களுக்கு 3 தடவை வர சொல்லுவோம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை வந்துருச்சுன்னா கூட நாங்கள் பரிகாரம் பண்ணால் கூட மறுபடியும் ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை. ஆனால் ஒரே தடவை தான் காசு வாங்குறது. ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வாங்குறதுலாம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான காசு, அளவு போடுறதுக்கு உண்டான காசுகள் தான். ஏன்னா வந்து நீங்கள் பல இடத்துல பார்த்துருப்பீங்க, பிரச்சனையில் அகப்பட்டிருப்பீங்க. அதனால தான் வந்து வர சொல்கிறோம். இங்கே வந்தீங்கன்னா இங்கேயே தங்கிக்கலாம். இதான் குடோன் பாருங்கள். குடோன்லேயே வந்து தங்கிக்கலாம். இதுக்கெல்லாம் காசுலாம் கிடையாது. ஃபுல்லாக வந்து கேமரா வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது. எந்த அசம்பாவிதமும் நடக்காது. எல்லாமே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு வந்து இங்கே எல்லா அமைப்புகளும் இருக்குது. உங்களுக்கு வந்து கண்காணிப்பில் தான் இருந்துகிட்ருக்கீங்க. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இது இல்லாமல் கோயில் ரூம்ஸ் தனியாக இருக்குது. சார் கோயில் ரூம்ஸ் வேணும்னாலும் கோயில் ரூம்ஸ் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் சாவி இருக்குது. தனியாக கோயிலில் வந்து ஏசி ரூம்ஸ் இருக்குது, சாதா ரூம்ஸ் இருக்குது. இதெல்லாம் கேட்டுட்டு கூட நீங்கள் சாவி வாங்கி அதில் தங்கிக்கலாம். வரும்போது ஆதார் கார்டு அதுக்குண்டானது எல்லாமே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பதிவு பண்ணி நீங்கள் வந்து, ஆனால் ஃபேமிலியாக இருக்கிறவங்க தான் வரணும். ஏன்னா ஒருத்தர் 2 பேர் வந்தாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஃபேமிலியாக இருக்கிறவங்க ஒரு 3-4 பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னால் ஃபேமிலியாக இருக்கிறா அவங்களுக்கு கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு இது. இது இல்லாமல் ப்ரைவேட் ரூம்ஸ் சுற்றி வந்து கோயிலை சுற்றி நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ அட்வான்டேஜாக போயிட்டுருக்கு. கோயிலுக்கு என்ன தேவை இருக்கோ அத்தனையும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மக்கள் இப்போ எக்கச்சக்கமாக வந்துட்டுருக்காங்க. மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா 10 பேர் வந்தாங்கன்னா அடுத்தது அந்த ஊர்லேருந்து 5 பேர், அடுத்தது 20 பேர், இப்படி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களாம் போகிறாங்க, மலையனூர் அம்மா கிட்டே போயிட்டு பார்த்துட்டு வராங்க, ஊஞ்சல் தாலாட்டு பார்க்குறாங்க, நல்லா அருமையாக சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஏன் நமக்கு மட்டும் அந்த சந்தோஷம் வரல, அதனால் நம்மளும் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வராங்க. அது நாங்களும் வராங்க கூட போகும்போது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் கூப்பிட்டுட்டு வராங்க. ஏன்னா இந்த சுடுகாடுன்னு சொன்னது பாருங்கள், இதுதான் சுடுகாடுங்கிறது. இதுதான் இந்த கோயிலே சுடுகாட்டு எல்லையில் தான் இருக்குன்றதால தான் காமிச்சிருக்கேன். இதில் மந்திரம் மாந்திரிகம் எல்லாமே வந்து நான் இரவு செய்யணுமா பகலில் செய்யணுமா நிறைய பேர் கேட்குறாங்க. அமாவாசையில் தான் செய்கிறீங்களான்னு. இல்லை, அமாவாசை அன்னைக்கு நாங்கள் மேக்ஸிமம் பார்க்க மாட்டோம். ஏன்னா இந்த இடத்துல தான் வந்து உட்கார வச்சு செய்கிறது எல்லாமே. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெத்து நாளில் வாங்க, அம்மா கிட்ட வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன மாதிரிலாம் நடந்துகிட்ருக்கு, அது என்ன மாதிரி பண்ணால் தீர்வு கிடைக்கும், எல்லாத்துக்குமே ஆலோசனை சொல்லிகிட்டு இருக்கோம். ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கேன், பிரசன்னங்கள் பார்த்துட்ருக்கோம், நிறைய சோழி பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், நிறைய வகையான பிரசன்னங்கள்லாம் அம்மா என்கிட்ட கொடுக்குற விஷயங்களை நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்து உங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குதோ அத்தனையுமே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். மந்திரங்கள், சக்கரங்கள் எல்லா வழிபாட்டு முறையிலும் கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த மயான இடத்துல தான் உட்காந்துங்கிறான்றதுக்காக தான் இந்த பாருங்கள், உள்ளே போனீங்கன்னா வந்து வெறும் கூரை மாதிரி தான் போட்டிருக்கோம். நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த இடத்துக்கு கூட வந்திருக்க மாட்டீங்க. எல்லாம் ஊஞ்சல் தாலாட்டு பார்ப்பீங்க. கடைசியாக இந்த இடம் தான். இந்த இடத்துல வந்தீங்கன்னா சுற்றி போட்டுட்டு உள்ளார வந்து சூளம்லாம் இருக்கும். என்ன மனசில் வேண்டி வந்தீங்களோ அதை நினச்சிக்கிட்டு அந்த காரியங்களை அம்மா நல்லபடியாக முடிச்சு கொடுக்குமான்னு சொல்லிட்டு சூளத்தில் குத்தலாம். பூசணிக்காய், கும்ட்டிக்காய், பாருங்கள் என்னென்ன குத்திருக்காங்க, கோழி எல்லாமே மனசில் வேண்டிக்கிட்டு உங்களுக்காக தோணும் இதை செய்யலாமா அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் நினச்சிக்கிட்டு அம்மாவை நினச்சிக்கிட்டு சொல்லுவாங்க, நிச்சயமாக அது வேலை செய்யும்.
நல்லதை மட்டுமே நினச்சின்னு செய்யுங்க. அம்மா நான் வந்துட்டேம்மா, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை வந்து தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல வந்திருக்கேன், இந்த பிரச்சனையை எனக்கு தீர்த்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேளுங்க. நிச்சயமாக அம்மாவால் தீர்க்க முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. இங்கே வந்து போன அத்தனை பேருக்குமே தெரியும். இந்த இடத்துல வந்து போன அத்தனை பேருக்குமே அம்மா வந்து அப்படியே பேசுவாங்க. சக்தி வந்து அவ்வளோ நிச்சயமாக கிடைக்கும். புதுசு புதுசாக இப்போ வந்துட்டுருக்கீங்க, அம்மா வந்து இழுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து யூடியூப் சேனலில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். 2 மாதமாக நான் தொடர்ச்சியாக வீடியோக்கள் கொடுக்க முடியாத சூழ்நிலையும் வந்தது காரணமே. ஏன்னா நிறைய பேர் இப்போ பார்க்க வரீங்க, அவங்களுக்குலாம் நம்ம அட்வான்டேஜாக நம்ம நிறைய கொடுக்கணும் தான் நிறைய வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் வந்து வருகின்ற அமாவாசை வந்து டிசம்பர் அமாவாசை, மார்கழி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. 30ஆம் தேதி 30/12/2024 திங்கட்கிழமை நடைபெறும். அன்றைக்கி அமாவாசை ஊஞ்சல் தாலாட்டில் எல்லாருமே கலந்துங்க. வீடியோ பார்க்குறீங்கன்னாவே அம்மா உங்களை அழைக்கிறாங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்கள் வந்து பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. எப்போ நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களோ அம்மா உங்களை கூப்பிட்றாங்க, அம்மா உங்களை அழைக்கிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து விடுபடுறதுக்காக உங்களை அழைக்கிறாங்கன்றதுக்காக தான் என்னுடைய வீடியோவே வரும். அதை பார்த்தோன்னே நீங்கள் கிளம்பி வரலாம், யாரையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அமாவாசை அன்றைக்கி வந்து எல்லா ஊர்லேயும் உங்களுக்கு வந்து பஸ்ஸு கிடைக்கிது, பஸ் வசதி எல்லா இடத்துலையும் கிடைக்குது. பஸ்ஸை பிடிச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு யாரோடைய துணையும் தேவையே இல்லை. நேராக வரலாம். அம்மா எனக்கு மன நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, கஷ்டங்கள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, அதுக்காக தான் உங்கள் எல்லையில் வந்து விழுறம்மான்னு சொல்லிட்டு விழுந்து உட்காந்து அம்மாவுடைய ஊஞ்சல் தாலாட்டு அப்படியே உட்காந்து கண்ணீர் விட்டு அழுங்க. இதெல்லாம் அழுதிங்கன்னா நிச்சயமாக அந்த இடத்துல பலன் தரும். அம்மா விட்ட ஒரு 2 சொட்டு கண்ணீராவது நான் இதுக்காக பிரச்சனையோடு வந்திருக்கிறேன், அடுத்த தடவை வரும்போது எனக்கு சந்தோஷத்தை மாற்றி கொடு அப்படின்னு கேளுங்க. நிச்சயமாக அம்மா வந்து மாற்றி கொடுப்பாங்க. அதனால் சாப்பாடு, அன்னதானம் எல்லாமே அன்னதான குடோன்னு இருக்குது. உங்களால் முடிந்தது அரிசி தானமாக கொடுக்கலாம், பருப்பு தானமாக கொடுக்கலாம். என்னென்ன கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு அதுக்குண்டா நவதானியங்களை கொடுக்கலாம், அரிசி மூட்டையை கொடுக்கலாம், அன்னதானத்துக்கு செய்யலாம். நீங்கள் வேண்டிகிட்டே போங்க. அம்மா இதுமாரி நான் வேண்டிகிட்டு வந்திருக்கேம்மா, இந்த பலன் எனக்கு கிடைச்ச உடனே அம்மாவுக்கு வந்து ஒரு அரிசி மூட்டை நான் வாங்கி கொடுத்துட்றேன் தானமாக போடு சொல்லி, இல்லை நானே ஆக்கி என் கையாலே போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு வரலாம். அம்மா எதிர்பார்க்கறது என்னென்னா பல பேருக்கு வந்து நீங்கள் தானமாக பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள், அதுதான் எதிர்பார்ப்பாங்க, அதுதான் சந்தோஷப்படுவாங்க. அவங்க வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. வரவங்களுக்கு அன்னதானமாக நீ போடு, உன்னுடைய சந்தோஷத்தில் நான் இரட்டிப்புக்காக உனக்கு வந்து இரட்டிப்பாக கொடுக்குறேன். அந்த சந்தோஷத்தை எடுத்துக்கிட்டு மக்களுக்கு வரவங்களுக்கு அத்தனை பேருக்கு அன்னதானங்கள் நீங்களாக ஆக்கி கையாலையும் போடலாம், இல்லை இதுமாரி வாங்கி கொடுத்துடலாம். அதனால் நிறைய ஆலோசனை கொடுத்துட்ருக்கேன். வாங்க கேளுங்க. தீர்க்க முடியாத பிரச்சனை, திருமண தடையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த இடத்துல வந்தீங்கன்னா ஒரு எண்டு பாயிண்ட் மாதிரி தான். அதனால் இந்த இடத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக அம்மாவுடைய ஆசீர்வாதம் அருளும் இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துக்கு வர முடியும். இல்லைன்னா யாராலையும் வர முடியாது. அம்மா கூப்பிட்றாங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ வருதுன்னா உங்களை அழைக்கிறதுக்கு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பம் கொட்டுறதுலாம் கேட்குறீங்க நிறைய பேர். இதுதான் கும்பம் கொட்டுறது. இவ்வளோ சிம்பிளாகவே கொட்டினா போதும். நீங்கள் ஒன்றும் ஆடம்பரமாக இதெல்லாம் பண்ண தேவையில்லை.
அதான் நான் கொடுத்துட்ருக்கேன். முட்டை வைப்பாங்க, அதிலே பாருங்கள் முட்டை இருக்கும், சாப்பாடு இருக்கும், கறி வைப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சது என்னென்ன தேவையோ அதெல்லாம் வச்சுருவாங்க. இது எல்லாத்தையுமே கலந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இதுதான் கும்பம் கொட்டுறது. இது அமாவாசை அமாவாசை நீங்கள் ஊஞ்சல் தாளாட்டும் போது இந்த மாதிரி கும்பம் கொட்டி வர்றவங்களுக்கு அம்மா மனதில் நினச்சிக்கிட்டு அவங்க என்ன பிரச்சனை இருக்குதோ அதை சாப்பிட்டா சரியாயிடும் கொடுங்க. அந்தந்த கோயிலையும் இன்றைக்கி வந்து கும்பம் கொட்டுறீங்க, சாப்பாடு அன்னதானம்லாம் போடுறீங்க. அப்படி போடும்போது அம்மாவுக்கு பிடிச்சது இதுதான், இந்த கும்பம் கொட்டுற சாப்பாடு தான். இந்த கும்பத்து சாப்பாடு அப்படியே பிசைஞ்சு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு உருண்டை கையில் கொடுங்க. அவங்க என்ன பிரச்சனை நினச்சிருக்காங்க அந்த மனசில் வேண்டி நம்ம அந்த பிரச்சனைக்காக வந்திருப்பாங்க, அந்த கஷ்டங்கள் அத்தனையுமே தீர்ந்துடணும். அதுக்காக தான் அந்த சந்தோஷம், தாலாட்டு, பாட்டு எல்லாமே பாடுறதுக்கு காரணமே அதுதான். வந்தவங்களை நான் உனக்கு சந்தோஷம் பண்ணிடுறேன், தாலாட்டு பாடுறோம், எங்கள் சந்தோஷத்தை நீ இரட்டி பார்க்க கொடு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை கேட்குறோம். நிச்சயமாக அம்மா வந்து உனக்கு சந்தோஷத்தை அத்தனையுமே வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அமாவாசை படையெல்லாம் வந்து நிறைய பேர் தெரியாமல் இருப்பீங்க. அதனால தான் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். அமாவாசை படையல் இது வந்து பிடிச்ச படையல் அமாவாசைக்கு. அதனால் நீங்கள் ஊஞ்சல் தாலாட்டு முடிஞ்சு இதை வந்து பிரசாதமாக கொடுத்து எல்லாருக்குமே சாப்பாடு அப்புறம் அன்னதானங்கள்லாம் போடுங்க. ஏன்னா அந்தந்த கோயில்லையும் பூசாரிகள் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. அமாவாசைக்கு ஊஞ்சல் தாலாட்டு அங்கங்கேயும் பண்ணிகிட்ருக்கீங்க. சின்ன சின்ன கோயிலெலாம் கூட நல்லா இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அம்மா வந்து அருள் எல்லா இடத்துலையும் இருக்கிறதால தான் இன்றைக்கி பண்ணுறாங்க. இல்லைன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஊஞ்சல் தாலாட்டுலாம் கிடையாது. இன்றைக்கி எல்லா ஊர்லேயுமே நானும் எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன், பார்க்குறேன். ஐயா நீங்கள் வரணுங்க ஐயான்னு கூப்பிட்றாங்க. நாங்கள் எங்கள் அமாவாசை அன்றைக்கி நாங்களே இங்கே அவ்வளோ விஷயம் நடந்துகிட்ருக்கு, இந்த கோயிலை விட்டு நாங்கள் வர முடியாது. அதனால் வெத்து நாளில் ஃப்ரீயாக இருக்கும்போது நிச்சயமாக வரேன்னு சொல்லியிருக்கேன். இது பிரசாத கடை நாங்கள் தான் எடுத்திருக்கோம். உங்களுக்கு தேவையானது என்ன பொருள் வேணுமோ கேட்டிங்கன்னா நிச்சயமாக நான் அனுப்பிச்சி விட்றேன். இல்லை சார் நாங்கள் இதுமாரி போடலாம்னு அன்னதானம் தான் செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் ஒரு 20 ரூபா அந்த பாக்கெட்டு, மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா தண்ணி பாக்கெட்டு ஒரு 20 ரூபா, ஒரு எள்ளு உருண்டை கையில் கொடுக்குறோம், அதை கொடுங்க. பித்ரு தோஷம்லாம் நிச்சயமாக தீரும். ஒரு 10 பேருக்கு வாங்கி கொடுக்கலாம், ஒரு 5 பேருக்கு வாங்கி கொடுக்கலாம். வந்தீங்கன்னா பிரசாத கடையில் வந்து ஒரு 5 பேருக்கு 10 பேருக்காவது வாங்கி போய் அந்த நபர்கள், அதாவது உங்கள் வீட்டில் இறந்து போன ஆத்மாக்கள்லாம் உங்களுக்கு தெரியும், வயசானவங்க அவங்களாம் கோயிலை சுற்றி இருப்பாங்க, கையேந்தி நிற்பாங்க, அவங்கக்கிட்ட கொடுங்க, இந்தாங்க அப்படின்னு கொடுங்க. அவங்கள பித்ருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். அமாவாசை அன்னைக்கு நீங்களாக சமைச்சு போகிறது இன்னும் பெஸ்ட்டு. இன்னும் ஒரு சிலர் வீட்டிலேயே போட்டுட்டு வருவாங்க, அதெல்லாம் நல்லது தான். இல்லை சார் என்னால் வீட்லேயும் செய்ய முடியல, வீட்லேயும் பல கஷ்டங்கள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, என்னால் செஞ்சு கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் இங்கே வந்தால் ஒரு 10 பேருக்கு அன்னதானங்கள் வந்து இந்த மாதிரி பாக்கெட்டாக வாங்கி ஒரு 50 ரூபா ஆகும். ஒரு 10 பேருக்குன்னா 500 ரூபா செலவாகும். அப்படியே எடுத்துன்னு போய் உங்கள் கையாலேயே தான தர்மங்கள் கொடுக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு அதிகப்படுத்தும். அதனால் பிரசாத கடை நாங்கள் தான் எடுத்திருக்கோம். நீங்கள் தேவையான பொருளை வந்து இங்கே வாங்கிக்கலாம். அதான் நான் காமிச்சிட்ருக்கேன்.
இது அமாவாசை அமாவாசை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். இன்றைக்கி வேணா வந்து குலதெய்வ ஆசீர்வாதம் வேணும், ரெண்டாவது பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் வேணும். ஏன்னா அவங்கெல்லாம் இறந்த ஆத்மாக்கள்லாம் இன்றைக்கி தெய்வமாக இருந்துட்டு இருக்காங்க. அது வந்து கோபத்தில் இருப்பாங்க. சாப்பாடு நிறைய பேர் இன்றைக்கி அன்னதானம், அதாவது அமாவாசையெல்லாம் விரதம் இருக்கிறது கிடையாது, படையல் போடுறது கிடையாது, அந்த பழக்க வழக்கம் இல்லை. கேட்டால் வந்து எங்கள் அம்மா செய்கிறாங்க, எங்கள் மாமியார் செய்வாங்க, எங்கள் மாமனார் செய்கிறாரு, எங்கள் அப்பா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, குடும்பங்கள் பிரிந்த பிறகு நம்ம எல்லாமே வந்து தனித்தனியாக ஆகிட்டோம். தனித்தனியாக ஆகிட்டும் போது உங்கள் வீட்டுக்கு அவங்க விருந்தாளியாக வருவாங்க இறந்த ஆத்மாக்கள். அதனால் அவங்க தான் செய்கிறாங்கன்றது இல்லை. நீங்கள் தனியாக வந்துட்டாவே எப்பயுமே வந்து நீங்கள் தனி தான். அதனால் அவங்களுக்கு வச்சு ஒரு சமையல் படைச்சி உங்களுக்கு பிடிச்சது என்னென்ன செய்யணும்னு மனசில் தோணுதோ அன்றைக்கி செய்ய வேண்டிய விஷயங்களை அவங்களுக்கு செஞ்சு ஒரு 3 இலை போட்டு படைச்சி அது நாய்களுக்கு, எறும்புகளுக்கு எது வேணாலும் கொடுத்துடலாம் தானமாக. அந்த மாதிரி கொடுக்கும்போது பித்ரு தோஷம் விலகும். குலதெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி பௌர்ணமி நம்ம சொல்கிறோம், நிறைய பேருக்கு பரிகாரம் கொடுத்துட்ருக்கேன். அது போகும்போதே நீங்கள் வந்து அங்கே பூஜைகள் பண்ணும்போது வெள்ளத்தை வந்து தானமாக கொடுக்கணும். வெள்ளத்தை வந்து எப்படின்னா நீரோடையில் போடலாம், குளத்தில் போடலாம். அங்கே நீரோடையில் இது சமையல் கூடம் இருந்தால் சமையல் கூடத்தில் கொடுத்துடலாம். ஒரு அரை கிலோ, 1 கிலோ, 2 கிலோ உங்களுக்கு எத்தனைக்கு வாங்கணும்னு மனசில் தோணுதோ வாங்கின்னு போய் கொடுங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு கிணறு இது, குளங்குது அப்படின்னு சொன்னால் சூரிய நமஸ்காரம் பண்ணி, அதாவது தலை மேலே வச்சுக்கணும் வெள்ளத்தை வச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணி இந்த வெள்ளம் கரையிற மாதிரி என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் கரையணும்னு சொல்லிட்டு உட்காந்து அப்படி கண்ணீர் விட்டு அழுவணும். எங்கள் கிட்ட குறை சொல்கிறது பிரச்சனை இல்லை. அந்த குலதெய்வ கோயிலில் போய் உட்காந்து அழுவணும். இந்த மாதிரி இருக்குது, எனக்கு இந்த பிரச்சனைக்காக தான் நான் வந்திருக்கேன், இந்த குலதெய்வ ஆசீர்வாதம் வேணும்னு சொல்கிறாங்க, இது வரைக்கும் நான் குலதெய்வமே எங்கே இருக்குன்னு தெரியாமல் இருக்கிறேன், அதனால தான் ஐயா நான் உங்கள் இடத்துக்கு வந்திருக்கிறேன், ஐயா என்னுடைய பிரச்சனை இந்த மாதிரி இருக்குது, ரொம்ப காலமாக நாங்கள் கஷ்டப்பட்டுருக்கோம்னு சொல்லிட்டு அந்த குலதெய்வத்தை நீங்கள் நினச்சி அந்த வெள்ளத்தை சூரிய நமஸ்காரம் பண்ணி போடணும். முடிச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரும்போது அதுக்கு தேவையான பூஜைகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொங்கல் வச்சு சைவ பலி பூஜைன்னா சைவமாக செய்யுங்க, அசைவம்னு சொன்னால் அந்த அசைவ பூஜை செய்யுங்க. செஞ்சுட்டு உட்காந்து ஆர்ப்பாத்தமாக வேண்டணும். அந்த பௌர்ணமி போனீங்கன்னா உட்காந்து அழுவணும், உங்களுடைய பிரச்சனை இந்த மாதிரி இருக்குது, பல வேலைகள் பல காலங்களாக கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன பண்ணணும், எல்லா வேலையும் முடிச்சிட்ட பிறகு அந்த வெள்ளத்தை தலையில் வச்சு அந்த தண்ணியில் போட்டுடணும். அந்த குளமாக இருக்கலாம், நீரோடு இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல போட்டிங்கன்னா அந்த வெள்ளம் கரையிற மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் கரையின்றது ஐதீகம். அதனால தான் நிறைய பேர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயிலில், குலதெய்வ கோயிலில், எல்லா கோயில்லையும் இப்போ வெள்ளம் வாங்கி போய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இங்கேயும் நிறைய பேர் எடுத்து வந்து வெள்ளத்தை வந்து கொடுத்துட்டு தானமாக கொடுத்துட்டு போகிறாங்க. ஏன்னா நாங்கள் வந்து கோயிலே வந்து அன்னதான கூட ஒன்று இருக்குது. அதனால் வந்து அன்னதானத்திலே நம்ம கொடுத்து அந்த வெள்ளத்தை வந்து இது பண்ணுறோம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இப்போ மேல்மருவத்தூருக்காக நிறைய பேர் ஆட்டம் பாட்டத்தோடு சந்தோஷமாக வந்துட்டுருக்காங்க. அதான் மார்கழி மாதம், அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த ஆட்டம் பாட்டம் சந்தோஷத்தை பாருங்கள்.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு ஊஞ்சல் தாலாட்டில் வந்து எல்லாருமே கலந்துங்க. ஏற்கனவே வந்துட்டு போனவங்க கண்டினியூவாக வந்துட்டு இருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அதனுடைய சக்தி என்னன்னு தெரியும். ஏன்னா நிறைய பேர் கேட்குறேன் பார்த்தீங்கன்னா, நான் சார் போன மாதம் வர முடியல சார், அதனால் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனை சார், அதனால் வந்து நாங்கள் அமாவாசை அன்னைக்கு ஊஞ்சல் தாலாட்டு பார்த்துட்டு தான் சார் போவோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டுருக்கீங்க. அதேமாதிரி தொடர்ச்சியாக வந்துட்டுருங்க. வந்து வர வர தான் உங்களுக்கு வந்து அந்த அப்படியே உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்ததெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கிற விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக மாறும். அப்போ தான் தெரியும். இது ஏன்னா அந்த காளியோடைய சக்தியே அதுதான். ஓம் காளி பகவதி பைரவி, என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகுவன பச்சையை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டி, என்னை சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களுடைய தலைமை குருக்கள் பூபதி ராஜா. நிறைய பேர் வந்து குழுவிலையும் இப்போ இணைஞ்சிருக்கீங்க. ஏற்கனவே ஆரம்பத்துலேருந்து இணைஞ்சிட்டு வந்துடுறீங்க. அவங்களாம் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணுறீங்க. அதனால் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வரலாம். நன்றி, வணக்கம். மேல்மலை தலைமை பூசாரி பூபதி ராஜா.